வணக்கம் dpk talks. ayyanar thunai serial இப்போ ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் pandian அவங்களோட ஜோடியாக vanathi கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு இருக்கிறவங்க யாருன்றதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். vanathi இந்த சீரியலில் துரு துருன்னு ரொம்பவும் சூப்பராக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் atchaya roy. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க தான். சொல்லப்போனால் ayyanar thunai serial தான் இவங்களோட முதல் சீரியலே. மீடியாவுக்கே முதன் முறையாக இந்த சீரியல் மூலியமாக தான் இவங்க அறிமுகமாகறாங்களே. ஆனால் முதல் சீரியல்லையே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருக்காங்க atchaya roy அவங்க. சென்னையில் தான் இவங்க பள்ளி கல்லூரிலாம் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் மாடலிங்கை தன்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்காங்க அட்சயா அவங்க. இவங்க அல்கா ஜுவல்லர்ஸ், ராஜ்மஹால், ஜிஆர்பி நெய், மிந்த்ரான்னு பல கார்ப்பரேட் ஆட்ஸ்லாம் இவங்க நடிச்சிருக்காங்க. இதே போல் வளையம்ன்ற ஒரு திரைப்படத்துலையும் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. முதல் சீரியல்லையே atchaya roy அவங்க கலக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பல சீரியல் சினிமாக்களில் நடிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புமே atchaya roy அவங்களுக்கு இருக்குது. ayyanar thunai சீரியலில் vanathi கதாபாத்திரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.